தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு வந்து கட்டாயமாக இருக்கிறது ஐடென்டிட்டி. அதாவது ஒருத்தர் இவர் தான் ஒன்னார் தான் ஓட்டு போடுகிறார் அப்படின்றதுக்கு வந்து புகைப்படத்துடன் கூடிய சான்று தான் முக்கியமான விஷயம். அப்படி அவர் கொண்டு வரும்பொழுது அவர் அந்த புகைப்படத்தில் இருப்பவரும் இவரும் ஒத்து போகிறதா என்று பார்த்து தான் வாக்களிப்பது கடமையாக பார்க்கப்படும். அப்படி இருக்கப்படும் போது இது நீங்கள் வந்து புகைப்படத்தில் காட்டினா மட்டும் போதும், மூஞ்சியை காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியோட தலைவரை வந்து தேர்தல் கமிஷன் எழுதியிருக்காரு. எங்கே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சமாஜ்வாடி பார்ட்டி சேர்ந்த தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இடைத்தேர்தலில் இப்போ ஓட்டு போட வரக்கூடிய முஸ்லீம் பெண்களுடைய கட்டாய முகத்தை காட்ட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தாதீர்கள், அவர்கள் வந்து அதனால் மிகப்பெரிய சிரமம் அடைகிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால் 2024 வந்து லோக்சபா தேர்தலில் வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து கெடுபடியாக வந்து அவர்கள் முகத்தை காட்ட வேண்டும் அப்படின்னு கெடுபிடி காட்டியதால் வந்து அவர் சில முஸ்லீம் பெண்கள் வாக்களிக்காமல் சென்று விட்டார்கள். இப்படி நீங்கள் கட்டாயப்படுத்த வேண்டாம், இனிமேல் வந்து நீங்கள் வந்து அவர்கள் வந்து வெறும் கார்டு மட்டும் காட்டினா போதும், ஓட்டு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்து தேர்தல் கமிஷன் எழுதியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாதாரணமா நீங்க எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு சொன்னா கூட நீங்க வந்து உங்களுடைய முகத்தை வந்து நீங்க காமிச்சாகணும். ஐடென்டிட்டி ப்ரூஃப் கையில இருந்தா கூட இதுவும் அதுவும் உங்க இப்போ ரயில்ல போறோம், டிக்கெட் இல்லைன்னா கூட உங்களுடைய ஐடி ப்ரூஃப் இருக்கா, உங்களுடைய ஆதார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரையும் நம்ம ஃபேஸையும் பார்த்துட்டு சரின்ட்டு போறாங்க. இது எல்லாருக்கும் இயல்பா இருக்கக்கூடியது. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு துலுக்கனாக இருந்தால் நாங்க எந்த அடையாளத்தையும் காட்ட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு ரூல் இங்க வரணுமா? இல்ல அப்படி ஒரு ரூலுக்காக அவங்களுக்கு மட்டும் இது பொருந்தாது, அவங்க எந்த அடையாளத்துல வேணா வரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்ல வரார சமாஜ்வாடி பார்ட்டி கட்சின்னு எனக்கு புரியல. இன்னைக்கு எதை வந்து இந்த சமாஜ்வாடி பார்ட்டி கட்சி வந்து இன்னைக்கு செய்யணும் என்று நினைக்கிறார்கள் என்பது நமக்கு புரியல. இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா இதனுடைய முழுசையும் நான் பார்த்தேன். என்ன என்ன நடந்திருக்குன்னா இதுல 7 போலீஸ்காரர்களை வேற வந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இது குறித்து வந்து பிஜேபி தரப்புல சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஓட்டளிப்பதற்காக வந்தவர்கள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி பர்தாவை போட்டு கொண்டு வந்து அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்லயுமே அவங்க பேர் இல்லாம, அதாவது அதுக்கு முறையாக இல்லாம வந்திருந்தார்கள். அதனாலதான் அதை செக் பண்ண வேண்டி இருந்தது. அந்த மாதிரி உள்ள ஓட்டுக்கள் 4-5 ஓட்டுக்கள் ஏதோ சம்திங் இருந்திருக்கு, அதையெல்லாம் அவர்கள் நோட் பண்ணியிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த சம்பவம் சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து விசாரணை மேற்கொள்ள எலெக்ஷன் கமிஷனும் மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இப்ப இந்த விஷயத்தோட இன்னைக்கு வந்து சமாஜ்வாடி கட்சியினுடைய அந்த அறிக்கையும் நீங்கள் பாருங்கள், அந்த லெட்டரையும் பொருத்தி பாருங்கள். இப்ப இவங்களுக்கு வந்து அதாவது ஒரு பொய்யாக ஓட்டளிப்பதற்காக இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து ஊக்குவிப்பதற்காக இன்னைக்கு சமாஜ்வாடி இதற்கு செய்கிறதா? எலெக்ஷன்ல தேர்தலில் ஒரு முறைகேடை நடத்துவதற்கு இதை வந்து இந்த பர்தாவை ஒரு விஷயமாக பயன்படுத்துகிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் வருதா வரலையா நமக்கு?
நிச்சயமா.
இல்லையா? ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு எலக்டோரல் நீங்க சொன்ன மாதிரி ஒரு எலக்டோரல் நடக்கிற இடத்துல ஒரு ஓட்டு போட ஒருத்தவங்க போனாங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய எலக்டோரல் ஆஃபீஸ் பூத் ஏஜென்டனுடைய வேலை என்ன?
அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐடி ப்ரூஃபு, அந்த ப்ரூஃப் அந்த ஓட்டர் ஐடியில் ஓட்டர்ஸ்ல இந்த பேர் அதெல்லாம் இருக்கிறதா, அதே ஏன்னா எதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபோட்டோவோட உங்களுடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ சாதாரணமாக ஓட்டர் ஐடி இல்லை வெப்சைட்டில் போய் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் உங்களுடைய புகைப்படம் இருக்காது. ஆனால் அந்த தேர்தல் நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் கையில் இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டுங்கிறது புகைப்படத்தோட தான் இருக்கும். எதுக்கு வரவங்க அவங்க தான் வராங்களா அப்படிங்கிறதை பார்ப்பதற்காக தானே அந்த புகைப்படத்தையே நீங்கள் அங்கே வச்சிருக்கீங்க, ஒட்டி வச்சிருக்கீங்க. அப்போ அந்த புகைப்படத்தை இருக்கும் போது வந்திருக்கிறாள் அவங்க தானாங்கிறத எப்படி பார்ப்பீங்க? அவங்க பர்தாவை விளக்க சொல்லி தான் நம்மளால பார்க்க முடியும். அப்போ அதில் என்ன தப்பு இருக்கு? அப்போ அந்த ஒரு ஐடென்டிட்டியை கூட நான் வந்து ரிவீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்க ஓட்டளிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். நீங்க ஒரு சட்டம் வந்து இந்திய சட்டம் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இப்படி ஒரு சட்டத்தை இருக்குன்னா அந்த சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம், எங்களுக்கு அந்த சட்ட முறையில வந்து எங்களால் ஓட்டளிக்க முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க இந்த சட்டத்தையே ஏற்காதவங்க எதுக்கு இங்க ஓட்டு போட வரணும்? அந்த அளவுக்கு கூட உங்க மூஞ்ச நாங்க எங்கேயுமே காமிச்சிக்க மாட்டோம், நாங்க அப்படியே இருப்போம் அப்படின்னா நீங்க வீட்டிலே இருங்கன்னு தான் சொல்றேன். நீங்க அந்த உங்களுக்கான கொடுக்கப்பட்ட அந்த சட்டத்தை முறையில தானே நீங்க போகணும். உங்களுக்கு ஒரு உரிமை கொடுத்துருக்காங்க, ஆனா அந்த உரிமைக்கான எப்படி அந்த எக்ஸசைஸ் பண்றதுங்கிறதுக்கான ரூல்ஸும் இருக்குல்ல. அந்த ரூல்ஸை எங்களால் கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னா அவங்க எதுக்கு இங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு அடுத்ததாக வருகிறது. அதுக்கடுத்து என்னன்னா, இப்ப மெக்கா போறாங்க, நம்ம கேள்வி இது, இப்ப மெக்கா போறாங்க, அங்கெல்லாம் போறாங்க. அப்படி போகும் பொழுது அவங்களுடைய ஐடென்டிட்டியில அவங்க போட்டோலாம் இல்லாம தான் போவாங்களா?
நிச்சயமா இல்லை.
அப்ப அங்க போனோடனே யார் வராங்கன்னு அவங்க செக் பண்றதுக்கு பரதாவை எடுக்க சொல்ல மாட்டாங்களா? அப்ப மெக்கால உள்ள போலீஸ்காரர்கள் விசாரிக்கலாம், அவங்க பார்க்கலாம். ஆனா இங்க இந்தியால இருக்கிறவங்க போலீஸ்காரர்கள் பார்க்க கூடாது, நாங்க ஒரு ஐடென்டிட்டியை கேட்கக்கூடாது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நமக்கு புரியல. இன்னைக்கு உலக நாடுகள் பல இடத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பர்தாவை இன்னைக்கு தடை செய்திருக்கிறார்கள். அதாவது உலக நாடுகள்னா துலுக்க நாடுகள்ல நான் சொல்றேன், மற்ற நாடுகளை விட்டுருங்க, துலுக்க நாடுகள்லயே இன்னைக்கு வந்து இந்த பர்தாவை தடை செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவுல மட்டும் வேண்டுமென்றே இந்த பர்தாவை எல்லா இடத்துக்கும் இந்த பர்தாவை கொண்டு போக வேண்டும், இந்த பர்தாவை வைத்து ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்று இதற்கு வந்து அரசியல்வாதிகளும் இன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாதகமாக இன்னைக்கு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதே சம்பவம் தான் தமிழகத்திலையும் நடந்துச்சு. அதற்காக உடனடியாக அந்த மதுரை பக்கத்துல அந்த மேலூர்ல தான் அந்த சம்பவம் நடந்தது. பூத் ஏஜென்ட் வந்து உங்களுடைய முகத்தை காம உங்க ஐடென்டிட்டியை காமிங்க அப்படின்னு சொன்னதுக்காக அந்த பூத் ஏஜென்ட்டை கைது செய்யப்பட்டார். உடனே பெண் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கனிமொழி அவங்களாம் பொங்கினாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த பர்தா அணியறதே முதல்ல பெண் அடிமைத்தனத்தினுடைய வெளிப்பாடுன்னு தான் நான் சொல்றேன். அப்போ ஒரு பெண் சுதந்திரமாக என்ன உடை அணியணுங்கிறத கூட இல்லாம இன்னைக்கு இந்த பர்தாவை அணிந்துட்டு கொள்ள போகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தப்படுகிறாளே, அதுவே முதல்ல பெண் உரிமைக்கு எதிரானதுன்னா அதுக்கு யாரும் இங்க எதிராக போராடலை. ஏன்னா ஈவேராவே இந்த கோஷாவை அணிந்து கொண்டு செல்கிறார்கள். அந்த கோஷாவிற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதுவே பெண்ணடிமைன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்ப ஏன் நீங்க வந்து இந்த துலுக்கெல்லாம் சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த அடிப்படைவாத அமைப்புகள் சிலதெல்லாம் இந்த ஈவேராவையும் அப்பப்போ இவங்க கூட்டம் சேர்த்துக்குவாங்க. அப்ப அந்த ஈவேரா சொன்னதை இவங்க கேட்கலாமே. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த அரசியல்வாதிகளும் இப்ப இதுக்கு துணை போகிறதுக்காக தொடங்கி இருக்கிறார்கள். அப்ப இதை பயன்படுத்துவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அடிப்படைவாத அமைப்புகள் இதை வந்து பயன்படுத்தி கொள்கிறார்கள். இதை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்கள் மேல கூட இதை வந்து திணிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு போயிருக்கு. இப்ப இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும் பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, சாதாரணமா ஒருத்தங்க போனா கூட ஒரு அவங்க மேல ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு பார்வை நமக்கு ஏற்படுது. ஐயோ இவங்க இப்படிதான் இருப்பாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை நமக்கு மனசுல விதைவிக்கிறார்கள். அதை விதைக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள் தான். இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தான் இந்த மாதிரியான சந்தேகங்களை இப்பொழுது நம்மளுக்கு விதைக்கிறார்கள். ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய, இயல்பாக இருக்கக்கூடிய இன்னைக்கு துலுக்கர்களையும் கூட இவங்கெல்லாம் இப்படிதான் போட்டுட்டு வந்தாங்கன்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இவங்க இந்த விஷயத்தை கொண்டு செல்கிறார்கள். அப்ப இதை வந்து இன்னைக்கு தடுக்க வேண்டியது யார்? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சட்டத்திற்கு இன்னைக்கு என்ன சட்டம் இருக்கிறதோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டியவர்களை அந்த சட்டத்திற்கு அடிப்படையில கூட நீங்க செயல்பட வேண்டாம், உங்களுக்கு நாங்க வந்து ஒரு வீட்டோ பவர் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இந்த அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள். இதன் மூலமா இவங்க தான் வந்து ஒரு தப்பான எண்ணங்களையும் வளர்க்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது வந்து இன்னைக்கு பாருங்க, கோர்ட்ல கூட வந்து ஒரு தீர்ப்பு நான் படித்தேன். ஆனால் அது ரொம்ப எனக்கு வந்து இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து யோசிக்கும் பொழுது, மதுரையில வந்து ஒரு ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்ட, சமூக வலைதளங்களில் ஆதரவாக செயல்பட்ட ஒரு நபர் மீது என்ஐஏ வழக்கு தொடர்ந்து அவரை வந்து அவர் மேல அவருக்கு தண்டனை கொடுத்திருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து அவர் மேல இருக்கிற வழக்கை வந்து குவாஷ் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆதரவாக ஏதோ பதிவிட்டாலே அவர் வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்காக செயல்பட்டவர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருக்காங்க வெளியில. அவருடைய நெட்வொர்க் என்னவாக இருந்தது, எப்படி இருந்தது, என்ன அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்டதுக்கு ஃபேஸ்புக் போஸ்டுகளை எல்லாம் ஒரு ஆதாரமாக வைத்து செயல்படையாது. அவர் ஏதோ 2014 முன்னாடியே அவர் போட்டிருந்திருக்கலாம், அது ஒரு ஆர்வ கோளாறுல அந்த மாதிரி எல்லாம் ஒரு அது வந்து ஒரு அதை ஒரு மிக சாதாரணமாக அதை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு வந்து அவரை வழக்குல இருந்து விடுவித்திருக்கிறார்கள். ஆனா இதுவே நாளைக்கு இந்த மாதிரி பல பேருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன்கள்னால தான் இங்க பல கொலைகள் நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு கொலையில ஏற்கனவே நீங்க யாருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டதோ அந்த ஜாமீன் பெற்றவர்கள் வந்து அடுத்த கொலைகளை இங்க பயங்கரமாக செய்து விட்டிருக்கார்கள், அடுத்த ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம்.
ஆனா இந்த நிலையில கோர்ட்டும் கூட இப்படி ஒரு தீர்ப்புகளை கொடுத்திருப்பது என்பது நமக்கு அதிர்ச்சியை கொடுக்கிறது. அந்த வகையில தான் நம்ம இதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்ப நேத்திக்கோ என்னமோ நான் ஒரு போஸ்ட் கூட பார்த்தேன், என்சிஆர்டி புக்கில் கூட வந்து இனி இப்போ லேட்டஸ்டாக மாற்றப்பட்ட புஸ்தகத்திலேயே கூட இங்கே இருக்கக்கூடிய துலுக்கர்கள் எல்லாம் ஏதோ மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு அதனால நம்ம வந்து இப்படி அவங்களுக்கு ஆதரவாக இந்த நலத்திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த கண்டித்து போஸ்ட் போட்டிருந்ததை கூட நான் பார்த்தேன். அப்ப என்ன ஒரு இவங்களுடைய ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு என்ன ஒரு இது பண்றாங்கன்னா, நீங்க வந்து இப்ப பாருங்க, முசாஃபர் எலெக்ஷன்ல கூட வந்து இன்னைக்கு கலவரம் வந்து கல்லெடுத்து எறிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இந்த கல்லெறி பழக்கம் எங்க வந்தது? இப்ப நீங்க கல்லெறித்து எறிவீங்க, அதை எதிர்த்து இந்துக்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா அப்போ வந்து இந்த நாட்டுல வந்து உடனே என்ன கோவப்படுகிறது அப்படின்னா, மைனாரிட்டிகள் தாக்கப்படுகிறார்கள், அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வராங்க. ஆனா அதே நேரத்துல முதல் முதலாக பாதிக்கப்பட்ட அந்த இந்துக்களுக்கு இங்க நீதி இருப்பதாக தெரியவில்லை. இப்பயும் பாருங்க, நீ சட்டவிரோதமாக உன்னுடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லி நீ சொன்னது சட்டத்திற்கு புறம்பானது. ஆனா சட்டத்தின்படி நீ கேள்வி கேட்டவன் இன்னைக்கு வந்து ஜெயில போக வேண்டிய ஒரு நிலை. சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டவர்களுக்காக நியாயம் கேட்டு இவர்களும் வந்து இனிமே எலெக்ஷன் கமிஷன் வந்து புர்காவை போட்டிருந்தாலும் அவர்கள் ஐடென்டிட்டிக்காக புர்காவை விலக்க தேவையில்லை என்று ஒரு ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா, எந்த மாதிரியான சில ஓட்டுக்காரர்களுக்காக இந்த அரசியல் கட்சிகள் எந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஒண்ணு மட்டும் இந்த அரசியல் கட்சிகளை புரிந்து கொள்ளவில்லை, இது போன்ற செயல்பாடுகள்னால இது அவங்களுக்கே ஒரு கட்டத்துல வந்து அது எதிராக முடியும் என்பதை இன்றைக்கு வரை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதுதான் இன்றைய வரைக்கும் இன்னைக்கு ஒரு நிலையில் இருக்கு. இது வந்து பயங்கரவாதத்தையும் அடிப்படைவாதத்தையும் ஊக்குவிக்கத்தான் செய்யுமே தவிர இதற்கு முடிவு கிடையாது என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.